விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் மனைவியை அன்பு பண்பா அவருடைய அனுசரத்தில் தெளிவாயிட்டு போயிட்டு போனார்னா அரசியலில் பிரவேசமாகறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த கடைசி படங்கிறது சொல்லலாம். பொதுவாகவே இவரை பொறுத்த வரைக்கும் இந்த கலைத்துறைன்னு சொல்லக்கூடியது 50 வயசு வரைக்கும் தான் இவர் ஆதிக்கமாகவே இருக்க முடியும். அவருடைய அடுத்த படம் வெற்றி கட்டாயமாக நடக்கும். ஆனால் அந்த அடுத்த படம் அந்த படம் வெற்றி ஆணுச்சுன்னா இவருக்கு அடுத்து சொல்லக்கூடிய ஒரு நேரத்துலையும் அந்த மாநாடு நடக்கத்தில் ஒரு சிக்கல் இருக்குது. அரசியலை பிரவேசம் பண்ணணும்னு கேட்குற ஒரு அமைப்பில் அவர் ரெண்டு ஒரு பயணத்தை தொட்டிருக்கிறாரு. ஆனால் இவருடைய அரசியல் பயணம் 4 பேரோட இந்த 5 நண்பர்களோட கூட்டணி சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் இவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து தெளிவாகும்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
வணக்கம் சார்.
சிவாய நம.
நடிகர் vijay அவர்களுடைய கோட் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி பயங்கர ஹிட் கொடுத்துருந்துச்சு. இப்போ அவர் வந்து thalapathy 69 தான் லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு இல்லையா? அவருடைய லாஸ்ட் படம் thalapathy 69 வந்து எப்படி இருக்கும்?
மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த கடைசி படங்கிறது சொல்லலாம். பொதுவாகவே இவரை பொறுத்த வரைக்கும் இந்த கலைத்துறைன்னு சொல்லக்கூடியது 50 வயசு வரைக்கும் தான் இவர் ஆதிக்கமாகவே இருக்க முடியும். இவருடைய ஜாதகத்துடைய தன்மை 50 வயசு வரைக்கும் சுக்கிரன் வந்து பலமாக இருக்கும். 50 வயசுக்கு மேலே சுக்கிரன் முடிஞ்சு 56 வயசு வரைக்கும் சூரியனுடைய பலன் அதிகமாக இருக்கிறனால அரசியலை கொஞ்சம் பிரவேசிக்கலாம், இந்த பயணத்தை விட்டு கொஞ்சம் அரசியலை ட்ராக் பண்ணலாம் சொல்லக்கூடிய ஆசைகளை வந்து தூண்டக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் அவருக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய அடுத்த படம் வெற்றி கட்டாயமாக நடக்கும். ஆனால் அந்த அடுத்த படம் அந்த படம் வெற்றி ஆணுச்சுன்னா அந்த வெற்றி அடைஞ்ச பணத்தை மக்களுக்கு தானமாவோ இல்லை பல கோயில்களுக்கு தானமாவோ, அவர் வாங்குகிற பல கோடி ரூபாவை பல கோயில்களுக்கு ஒரு அன்னதானமாக போடுற மாதிரியோ, இல்லை நலிவடைஞ்சு இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழை மக்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்களுக்கு செலவு பண்ணினார்னா அவருக்கு அடுத்த அரசியல் வாய்ப்பு இருக்குது. வாங்குகிற சம்பளத்தை மக்களுக்கே கொடுக்கணும். அவர் தனக்கு எடுத்துக்காம தன்னுடைய நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு நகரத்துக்கு ஏதாவது ஒன்று கொடுத்தாருன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
நடிகர் vijay அவர்களுடைய முதல் மாநாட்டை பற்றி நீங்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் ரொம்ப சரியாக கணிச்சு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி அந்த மாநாடு வந்து இப்போ தள்ளியும் போகிருச்சு. 23 இல்லை அக்டோபர் 15 அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதனால இந்த மாநாடு தேதி வந்து தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்கு? தள்ளி போகிறதன் பின்னணி என்ன?
பொதுவாக இவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அரசியலில் வளர்றாங்கன்னு அப்படின்னு கேட்டால் பல இடையூறுகள், பல பிரச்சனைகள், இவர் அந்த செடியை வளர விடாத அளவுக்கு பல கட்சிகள் பல தொந்தரவுகளும் பண்ணும். கூட இருக்கிறவங்களே இவருக்கு குழி நோண்டக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. இன்னும் இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் கலைத்துறையிலேயே இவர் பிரகாசமாக ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல தப்புகளும் இவருக்கு தொந்தரவு நடந்துக்கிட்டும் இருக்கும். ஆனால் இவருக்கு அடுத்து சொல்லக்கூடிய ஒரு நேரத்துலையும் அந்த மாநாடு நடக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா விஜய்க்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. புத்தி வேலை செய்யாது, தெளிவான எண்ணங்கள் இருக்காது. இப்படியாப்பட்ட நேரத்தை இதுவும் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் இயற்கைக்கும் இந்த மாநாட்டுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. இவர் சொல்லக்கூடிய அந்த டைமில் இயற்கையில் பல சீற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாநாடுல நல்லபடியாக நடக்கிறதுக்கு தடைகளையும் இந்த மாதிரியான காரியங்கள் தப்பு பண்ணனால இவருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான்
நடிகர் vijay அவர்களுடைய அரசியல் வளர்ச்சியை கண்டு எதிர்க்கட்சிகளுக்கு பயம் இருக்கா, வருமா, என்ன ஆகும்?
இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நடிகர், சின்ன வயதிலிருந்தே நடித்த நம்ம தமிழ்நாட்டு தமிழ் பேசக்கூடிய அற்புதமான நடிகர், நாட்டு மக்கள் மேலே அன்பும் பண்பும் அனுசரணையாக வச்சுருக்கக்கூடிய ஒரு நடிகர். என்னதான் இருந்தாலும் ஒரு கட்ட காலத்துக்கு மேலே அவர் நடிக்க முடியாதுன்னு கேட்குறது ஒரு பக்கம் விதி. அரசியலை பிரவேசம் பண்ணணும்னு கேட்குற ஒரு அமைப்பில் அவர் ஒரு பயணத்தை தொட்டிருக்கிறாரு. ஆனால் இவருடைய அரசியல் பயணம் 4 பேரோட இந்த 5 நண்பர்களோட கூட்டணி சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் இவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து தெளிவாகும். பொதுவாக இவர் கூட்டணி சேரணும்னு சொல்லக்கூடிய அமைப்போட கட்சிகள் என்ன கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் வேட்பாளராக அன்புமணி ராமதாஸ் ஐயாவை தான் அவர் நிர்ணயம் பண்ணணும். அதுக்கப்புறம் பிஜேபி, கேப்டன் ஐயா, சீமான் ஐயா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து மூன்றாவது அணியாக இருந்தாங்கன்னா விஜய்க்கு ஒரு போஸ்ட் இருக்குது, ஏதோ ஒரு பதவி இருக்குது. ஆனால் ஜாதக ரீதியாகவே இன்னைக்கு நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மூன்றாவது அணியாக பிரகாசம் வரக்கூடிய தன்மையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மாம்பழம் சின்னத்துக்கு தான் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் அவரோட பிரயாணிச்சுக்கிட்டு போனால் இவருடைய கட்சி கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகும்.
இப்போ வந்து அக்டோபர் 15 வந்து மாநாடு நடக்கும் அப்படின்னு சொல்லி தேதி அறிவிச்சிட்டாங்க. இப்போ அன்னைக்காச்சும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை எதுவும் சதி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இயற்கை சதியும் இருக்குது, உள்ளூர் சதியும் இருக்குது, உளவியல் துறையில் இருக்கக்கூடிய புலனாய்வு துறையை இவருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் நடக்கும். இது நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இயற்கை சதியை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு தேவையில்லாத மந்திரங்களையும் பலவிதமான பிரச்சனைகளையும் இவருக்கு நடக்கக்கூடாதுன்னு பல கட்சிகள் செய்ய வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரியான சதிகள்ல இருந்து அவர் வெளியே வர்றதுக்கு என்னென்ன விஷயங்களை பின்பற்றலாம்?
அஷ்டம சனி நடக்கு. 2026 வரைக்கும் அஷ்டம சனி, 24 சனி பயிற்சி 25 வரைக்கும் ஏதாவது ஒரு சனி பகவான் கோயிலில் இல்லை திருக்காளகஸ்தியில் போயிட்டு நல்லா குளிச்சுட்டு சாமியை நல்லா வேண்டிட்டு வந்தாலோ, இல்லை சென்னை பொழிச்சலூர் இருக்க வேண்டிய சனி பகவான் கோயிலுக்கு போனாலோ, இப்படி முக்கியமான சனி பகவான் கோயிலுக்கு போய் தன்னை தெளிவு பண்ணிட்டு வந்து ஆரம்பித்தார்னா நடக்க வாய்ப்பு இருக்குது. உள்ளூருக்குள்ளே இருந்தே நீ அதை பண்ணு இதை பண்ணுங்கிட்டு காசு பணம் கொடுத்து அடுத்தவங்க செஞ்சாங்கன்னா அதில் பலன் கிடையாது. இவராக இறங்கி இந்த ரெண்டு கோயிலுக்கு போனார்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இயற்கையை சீற்றம் வரக்கூடிய நேரங்காலத்தில் தான் இவர் மாநாடே போடுறாரு. தமிழகத்தில் மழை காலம் இவர் போடக்கூடிய நேரத்தில், அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமும் இருக்குது. இருந்திருந்தாலும் ஒருத்தர் வளர்றாருன்னு கேட்டாவே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோ பணிபுரியிறவங்களோ இல்லை ஆப்பனட்டாக இருக்க வேண்டியவங்களோ ஏதாவது ஒரு காரியத்தை தப்பு பண்ணி இவருக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய நேரமும் உண்டு. இதே போல் விஜய்க்கு ஜாதக ரீதியாகவே 2026க்கு ஒரு சின்ன இன்ஸ்டன்ட் ஐயாவுக்கு வர மாதிரி இருக்குது. தான் முன்னோரை குலதெய்வத்தை வேண்டணும், தாய் தகப்பனோட அரவணைச்சு வாழணும். அப்படி இருந்து போயிட்டு வந்தாலும் ஒரு மாற்றம் உண்டு.
நடிகர் vijay அவர்களுக்கு வந்து வசியம் வச்சதா சொல்லப்படுது. அவருக்கு வந்து மாங்கல்ய பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. குடும்ப சப்போர்ட் கூட அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எல்லாமே உண்மையா?
உண்மைதான். தாயை மதிக்கணும், தாய் நாட்டை மதிக்கணும், தகப்பனை மதிக்கணும், ஊரை மதிக்கணும், உள்ளூரை மதிக்கணும், எல்லாரையும் அரவணைக்கணும். முதல்ல தாய் தகப்பங்கிட்ட அரவணைச்சு தான் பண்ணுறதை தெளிவு பண்ணி தன்னை வளர்த்து விட்டவர்கிட்ட தெளிவு பண்ணி பக்குவம் பண்ணால் அடுத்த ஒரு வாழ்க்கை இருக்குது. பொதுவாக ஒரு மனுஷனை உச்ச நிலையில் அடையணும்னா மனைவி தான் மெயின். தன்னுடைய அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் மனைவியை அன்பு பண்பா அவருடைய அனுசரத்தில் தெளிவாயிட்டு போயிட்டு போனார்னா அரசியலில் பிரவேசமாகறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே போல் அரசியலில் பிரவேசம் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு நடிகையை கூட்டு வந்தார்னா, ஏதாவது ஒரு நடிகைக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாருன்னா பிரகாசமாகிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இந்த வருஷம் பஞ்சாங்கத்தோடைய அமைப்பு, அதாவது கலைத்துறையில் பிரகாசமாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் கலைத்துறையை விட்டு இந்த அரசியலில் பிரவேசிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுடைய சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும், அவங்களுடைய செல்வாக்கு சரிஞ்சிரும். அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் vijay ஐயாவுக்கு நடக்குது. கணிச்சு தான் குடும்பத்தோட பல கோயில்களுக்கு போய் தானம் தர்மங்களை பண்ணி நாட்டு மக்களை தன்வசம் இழுக்கக்கூடிய அமைப்பில் பக்குவம் பண்ணார்னா சூப்பராக இருப்பார்.
இதுக்கப்புறம் vijay அவர்கள் வந்து வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கும் அரசியல்ல வெற்றி பெறத்துக்கும் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
அரசியலில் வெற்றி பெறணும்னா முதல்ல தன்னை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு 4-5 கூட்டணி கூட அவர் சேர்ந்தா தான் அரசியலை பிரகாசக முடியும். தானாக ஒரு முதலமைச்சராக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமும் கூட. ஏன்னா நடக்கிற நேரங்காலங்கள் கொஞ்சம் சரியில்லாத ஒரு அமைப்பு. தான் இல்லறத்தோட தான் மனைவி மக்கள் தான் சொந்த பந்தத்தோடு இருந்து மக்களுக்கு 4 நல்லது செஞ்சு 4 இடத்தோட ஃபேஸ் வேல்யூ பக்குவம் பண்ணிக்கிட்டாருன்னா தானம் தர்மம். உதாரணத்துக்கு நம்ம கேப்டன் சம்பாதிக்கிற காசை பாதி மக்களுக்கு தான் கொடுப்பாரு, வீட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை கொடுத்துருவார். அந்த மாதிரி தான் சம்பாதிக்கிற காசை 4 பேருக்கு தானமோ தர்மமோ இல்லை ஏதாவது ஒரு கோயிலில் அன்னதானங்களோ போட்டுக்கிட்டு வந்தார்னா இவருக்கு ஒரு அரசியலில் ஒரு வாய்ப்பு இருக்குது.
தொடர்ந்து எங்ககிட்ட நிறைய விஷயங்களை மிகச் சிறப்பாக கணிச்சு சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
சிவாய நம்ம எல்லாம் நிறைவாகட்டும், நினச்ச காரியம் எல்லாருக்கும் நடக்கட்டும்.